பக்கரை விசித்திர மணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ரதுரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் ஆக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரும் சிற்றடியும் ஒற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்புயன எனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொரியவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சில்கடலை பட்சணம் எனக்கொள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி. மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்கொள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே. பெருமாளே பெருமாளே.